பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்காகவும் இதை நீங்கள் செய்யலாம். எந்த டேயில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கக்கிழமை, வியாழக்கிழமை இந்த நாட்களில் ஏதாச்சும் ஒரு நாளில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா காலையில் நீங்கள் 6 மணிலேருந்து 7 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி செய்யலாம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா 8 மணிலேருந்து 9 மணி இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் வந்து செய்யலாம். தொடர்ந்து இந்த மெத்தடை வந்து நீங்கள் 21 நாட்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு முழு கிராம்பு எடுத்துக்கோங்க, முனை எதுவுமே உடையக்கூடாது. அந்த கிராம்பை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வாயில் வலது பக்கமாக ஓரமாக போட்டுக்கோங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லணும். மந்திரம் இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ஓம் ஹங் அந்த நபருடைய பேர் போட்டு வஷி வஷி. ஓம் ஹங் அந்த பர்சனுடைய பேர் வஷி வஷி. அதாவது கண்களை மூடிட்டு ரெண்டு கண்ணையும் வந்து பார்த்திங்கன்னா மேல் நோக்கி அந்த புருவ மத்தியில் ஃபோக்கஸ் கொடுத்துக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். 108 முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் வாயில் இருக்கக்கூடிய அந்த கிராம்புல துப்பிடுங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் டெய்லியுமே வந்து மந்திரம் 108 முறை சொல்லணும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் மந்திரம் சொல்கிறப்ப வாயில் வந்து கிராம்பை போட்டுக்கோங்க.